ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் சித்திக்க பெற்று வாழ்க வளமுடன். நான் உங்களுடைய ஸ்ரீ அகத்தியர் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய முத்திரையை பற்றி நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். மகாலட்சுமி கிருபா கடாட்சத்தை நமக்கெல்லாம் எப்படி கிடைக்கணும், அந்த கடாட்சத்தை எப்படி செய்யணும் அப்படின்றது பல விதத்தில் மந்திரங்களாகவும் பரிகாரங்களாகவும் பல கோவில்களுக்கு சென்று அந்த லக்ஷ்மி என்னுடைய அதிர்ஷ்டத்தை வந்து பெறக்கூடிய நிலையிலையும் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ லக்ஷ்மி சம்பத்து அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா, லக்ஷ்மி மகாலட்சுமியுடைய சம்பத்து நமக்கு என்றைக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அது தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் இருக்கும். இன்னொரு சம்பத்தை பற்றியும் சொல்லலாம், குபேர சம்பத்து. அந்த குபேர சம்பத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நமக்கு தொடராது. லக்ஷ்மி சம்பத்து மட்டும்தான் நமக்கு வந்து காலம் முழுக்கும் ஈரேழு ஜென்மத்துக்கும் நமக்கு அந்த லக்ஷ்மி சம்பத்து தொடரும். லக்ஷ்மி கடாட்சத்தை பெறணும் அப்படின்னு வந்து நம்ம விரும்பும்போது நமக்கு மகாலட்சுமி அஷ்டகம், தேவி சுக்தம், மகாலட்சுமி சுக்தம், இன்னும் பல திருக்கோவிலுக்கு சென்று அந்த லக்ஷ்மி சம்பத்தை பெறக்கூடிய நிலையில் நிறைய பெரியவாலாம் சொல்லியிருப்பா. இந்த நிலையில் நம்ம வந்து இந்த ஆன்மீக ரீதியாகவும் யோக ரீதியாகவும் ஞான ரீதியாகவும் இப்போ நான் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, ஆசன நிலையிலிருந்து பத்ம ஆசனத்தில் அமர்ந்து மகாலட்சுமி முத்திரையை நம்ம வந்து செய்யும்போது நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார தடைகள், வியாபார தடைகள், தொழில் தடைகள், உத்தியோக தடைகள் இதெல்லாம் அகன்று நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய லக்னத்துக்கு 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம், லக்னத்துக்கு 5ஆம் இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம், லக்னத்துக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம். இந்த பத்ம முத்ரா செய்யும் போது இந்த இடங்கள் அத்தனையும் இயக்கம் பெறும். இது இயக்கம் பெற்றால் நம்முடைய வாழ்வில் தன வரவுகள் பெருகும் என்பது நிரட்சணமான உண்மையாக இருக்கக்கூடியது. இப்போ இந்த பத்ம முத்திரையை நான் வந்து செய்ய போகிறேன். அதை வந்து எல்லாரும் கவனமாக பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து ஆசனம் பத்மாசனத்தில் தான் இதை வந்து உட்காந்து செய்யணும். சுகாசனத்திலேயோ அல்லது சித்தாசனத்திலேயோ செய்யக்கூடாது. இதுக்கு வந்து முழுமையாக இருக்கக்கூடிய பத்மாசனம் ஒன்றே. ஏன்னா இந்த அம்பிகை, அதாவது மகாலட்சுமி பத்மத்து மேலே தான் வந்து அமர்ந்து நமக்கு எல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அதனை பொறுத்து இந்த பத்மாசனத்தில் வந்து அமர்ந்து செய்யும்போது இது வந்து உடனடியாக நமக்கு வந்து பிரத்யக்ஷமாக நமக்கு வந்து அந்த அருள் உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இப்போ அந்த பத்ம முத்திரையை வந்து பாருங்கள். இப்போ இந்த சுண்டு விரலை எடுத்து இந்த பெருவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்த கரெக்டாக கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் பெருவிரலை இந்த சுண்டு விரல் அந்த முட்டியில் வந்து பொருத்தணும். அதுக்கப்புறம் இந்த சூரிய விரல், அதாவது மோதிர விரல்னு சொல்லுவாங்க, இந்த மோதிர விரலையும் இந்த பெருவிரலுக்கு மேலே அழுத்திக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கையிலையும், இது வந்து ரைட் சைடு கை, இது வந்து லெஃப்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு இப்போ இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆட்காட்டி விரலும் இந்த நடு விரலையும் வச்சுட்டு இந்த நடு விரலை மட்டும் நமக்கா உள்நோக்கி கொஞ்சம் நகர்த்திக்கணும். ஆட்காட்டி விரல் நேராக நிற்கணும். நமக்கா இந்த நடு விரல், அதாவது சனி விரல்னு சொல்லுவாங்க, அது நமக்கா கொஞ்சம் உள் நோக்கி நகர்த்திண்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கோணம், அதாவது இது கோண நிலையில் வச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்து கண்ணை மூடிண்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லலாம், மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லலாம், இல்லை மகாலட்சுமி காயத்ரியை சொல்லலாம். அதாவது மகாதேவியச்ச வித்மஹே விஷ்ணு பத்னியச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்து. அந்த மாதிரி ஒரு 54 முறை சொல்லலாம், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாம். இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பத்மாசனத்தில் இருந்து இந்த அதாவது மகாலட்சுமி முத்திரையை கலைச்சிட்டு நம்மளுடைய வேலையை செய்யலாம். இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷம். மதியம் 12 மணிக்கு செய்கிறது விசேஷம். சாயந்தரம் சாயரட்சையில் பிரதோஷ காலம் என்கின்ற 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளாக செய்யக்கூடியது ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய இந்த பத்ம முத்ராவை அனைவரும் செய்து குருவருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ அகத்தியர்.